வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே கும்பம் ராசிக்காரர்களின் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு அற்புதமான சுய சிந்தனை பெருக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் உலகத்தை மற்றவர்கள் போல காண்பதில்லை. ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு புதுமையான தரிசனம் மனிதர்களில் மறைந்திருக்கும். திறன்களை கண்டுபிடிக்கும் சக்தி, எதிர்காலத்தை முன்னிடை கணிக்கும் ஆழ்ந்த உணர்ச்சி இவர்கள் மனதில் இயல்பாகவே பிறந்தது போல தெரியும். இவர்களின் சிந்தனை எல்லைகளை கடந்து பாய்வதாலே அவர்கள் சாதாரண மனிதர்களின் புரிதலுக்கு எட்டாதவர்கள் என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உள்மனதில் உயிர் செலுத்தி இருக்கும். கருணை, மனிதநேயம், தன்னலமின்மை ஆகியவை இவர்களின் தனித்தன்மையை இன்னும் உயர்த்துகின்றன. ஏனென்றால் கும்பம் ராசிக்காரர்களுக்கு சுதந்திரம் என்பது ஒரு வார்த்தையல்ல, அது அவர்களின் உயிரோட்டம். அவர்கள் அடைப்பட்டு விடுவதையும் கட்டுப்படுத்தப்படுவதையும் ஒருபோதும் சகித்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் செய்ய நினைத்ததை தங்கள் விதிமுறைகளில் செய்வார்கள். பிறர் எதிர்பார்ப்புகளுக்காக தங்களின் பயணத்தை நிறுத்த மாட்டார்கள். இந்த சுதந்திர விருப்பம்தான் அவர்களை உலகிற்கு புதிய பாதைகளை திறக்க அனுமதித்துள்ளது. அவர்களின் இருப்பில் கட்டுப்பாடுகள் வந்துவிடுவேமானால் அவர்களின் மனதின் மென்மையான பறவைகள் பறக்க முடியாமல் பஞ்சரத்தில் சிக்கிக்கொள்ளும். அதனால் அவர்கள் தேர்வு செய்யும் வாழ்க்கை பாதையெல்லாம் திறந்த வானத்தை நோக்கி இருக்கும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் பழைய வழக்கங்களை பின்பற்றும் மனிதர்கள் அல்ல. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் புதிய யோசனைகள், புதிய கோணங்கள், புதிய அணுகுமுறைகள் காணப்படும். எல்லாரும் சொல்லாத பாதையை அவர் தேர்வு செய்வார்கள். அவர்கள் மனதில் ஒரு புதிய கற்பனை மலர்ந்துவிட்டால் அதன் பின் முழு உலகத்தையும் மாற்றும் அளவு ஆற்றல் அதிகம் இருக்கும். அறிவியல், தொழில்நுட்பம், படைப்பாற்றல், சமூக மேம்பாடு, மனிதநேயம் போன்ற எந்த துறையிலும் அவர்கள் வைத்த முடிவு ஒரு நாளில் நிஜமாகிவிடும் அதிசயம் கொண்டது. அது மட்டுமில்லாமல் கும்பம் ராசிக்காரர்கள் வெளியில் எப்போதும் சிரிப்போடு, அமைதியோடு, தன்னம்பிக்கையோடு இருக்கும் போல தெரிந்தாலும் உள்ளுக்குள் வளர்ந்திருக்கும் உணர்ச்சிகள் அதிகமானவை. ஆனால் அவர்கள் அது பற்றி எளிதில் பேச மாட்டார்கள். அவர்களின் மனம் பல அடுக்குகளால் சூழப்பட்ட ஒரு கோவில் போல இருக்கும். அந்த கோவிலின் உள்ளே இருக்கும் உண்மை உணர்வை அறிய சிலருக்கே வாய்ப்புகள் கிடைக்கும். துன்பம் இருந்தாலும் சிரிப்பார்கள், காயம் இருந்தாலும் காட்ட மாட்டார்கள், காதல் இருந்தாலும் வெளிப்படுத்த தயங்குவார்கள். ஆனால் ஒருமுறை மனதை திறந்துவிட்டால் அவர்கள் அளிக்கும் பாசம், ஈர்ப்பு, நம்பிக்கை என்றும் அழியாத ஒன்று. கும்பம் ராசிக்காரர்களின் நட்பு என்பது சாதாரண நட்பல்ல, உயிரின் ஆழத்திலிருந்து வரும் உண்மையான பந்தம். அவர்கள் ஒருவரை நண்பனாக ஏற்றுக்கொண்டால் அந்த நட்பு வாழ்நாள் முழுவதும் நிலைக்கும். நண்பர்களுக்காக அவர்கள் செய்ய முடியாதது எதுவுமே இல்லை. பிரச்சனைகளில் தள்ளாடி கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு அவர்கள் கண்ணீரில் தெரியாத பாதைகளை கூட கண்டுபிடித்து உதவி செய்வார்கள். நன்மை செய்ய மனமுள்ளவர்கள், உதவி செய்ய சுயநலமில்லாதவர்கள், துன்பத்தில் சேர்ந்து நிற்பவர்கள், இதையெல்லாம் கும்பராசிக்காரர்களின் பண்புகள். அது மட்டுமில்லாமல் காதலில் கும்பராசிக்காரர்கள் ஒரு புதிரை போல இருப்பார்கள். ஆரம்பத்தில் அவர்கள் குளிர்ந்த மனதுடன் இருக்கலாம். ஆனால் அவர்கள் உள்ளதை தொடுவதற்கான சரியான மனிதர் வந்துவிட்டதால் அவர்களின் காதல் பேரருடன் கூடிய தீபமாக எரியும். காதலில் அவர்கள் சுதந்திரத்தையும் நம்பிக்கைகளையும் மிகவும் மதிப்பார்கள்.
கட்டுப்படுத்தும் உறவுகளை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். அவர்கள் அளிக்கும் காதல் அமைதியானது, ஆனால் அந்த அமைதிக்குள் தெய்வீகமான ஆழம் இருக்கும். அவர்களை உண்மையான நேசித்தால் அவர்கள் கொடுக்கும் பாசத்தை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாது. மேலும் கும்பராசிக்காரர்களின் வெற்றி வெளிப்படையாக தெரியாத உள் தீயில் இருந்து வருகிறது. அவர்கள் முன் வைக்கும் இலக்குகள் சாதாரணம் அல்ல, ஆனால் அதை அடையும் வரை ஒருபோதும் நின்றுவிட மாட்டார்கள். சிரமங்கள் வந்தாலும் உடைய மாட்டார்கள், விமர்சனம் வந்தாலும் தளர மாட்டார்கள், உலகம் எதிர்த்தாலும் திசையை மாற்ற மாட்டார்கள். அவர்களின் இயற்கையின் முயற்சியின் நம்பிக்கை, அவர்களின் கனவின் தூய்மை, அவர்களின் அறிவின் பிரகாசம் இவையெல்லாம் சேர்ந்து அவர்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். அந்த வகையில் கும்பம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை வெளிப்படையாக அதிகமாக வெளிப்படுத்தாதவர்கள் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் மனதின் ஆழத்தில் குடும்பத்திற்கான நெகிழ்ச்சி மிகுந்தது. அவர்கள் குடும்பத்தாரின் கனவுகளையும் விருப்பங்களையும் மதிப்பார்கள். யாருக்கும் சுமையாக இருக்கக்கூடாது என்று நினைத்து தங்களின் காயங்களையும் கவலைகளையும் பகிர்ந்து கொள்ளாமல் அமைதியாக நிற்பார்கள். குடும்பத்தில் யாராவது சிரமத்தில் இருந்தால் அவ்வளவு அமைதியாகவே அதை கவனித்து தீர்வு காண்பதற்காகவே ஆழமாக யோசிப்பார்கள். அவர்கள் செயலில் காட்டும் அன்பு மிகவும் வலிமையானது. வார்த்தைகள் குறைவாக இருந்தாலும் செயலில் அவர்கள் காட்டும் பாசம் அளவிட முடியாதது. கும்பம் ராசிக்காரர்கள் எந்த துறையில் சாதித்தாலும் அவர்களின் சாதனை சீரான பாதையில் வந்தது அல்ல. அவர்களின் தொழிலில் எப்போதும் ஒரு புதுமை, புதிய முயற்சி, மற்றவர்கள் பயப்படுகின்ற மாற்றங்களை தைரியமாக முயற்சி செய்வது போன்ற தனி சிறப்புகள் காணப்படும். அவர்கள் வழக்கமான வேலைகளில் நீண்ட காலம் இருக்க விரும்ப மாட்டார்கள். மனதை சவால் விடும் படைப்பாற்றலை ஊக்குவிக்கும் புதுமையான தீர்வுகளை கண்டுபிடிக்கக்கூடிய துறைகளில் அதிகம் மலர்வார்கள். அவர்கள் தொழிலில் சூழ்நிலையில் மிகச் சொந்தமான பயமில்லா தாக்கத்தை காட்டுவார்கள். ஒருமுறை கும்பராசிக்காரர்கள் தங்கள் பாதையை பூரணமாக கண்டுவிட்டால் அவர்கள் பயணத்தை தடுத்து நிறுத்த யாருக்கும் முடியாது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் மெதுவாக வளரும், ஆனால் மிக ஆழமாக வேரூன்றும் ஒன்று. திடீரென பணம் வருவது குறைவு. ஆனால் அவர்கள் கட்டியெழுக்கும் செல்வம் நிலையானது, சிதையாதது, பலத்த அடிப்படையில் அமைந்திருக்கும். அவர்கள் எப்போதும் பிரமாண்டமாக செலவழிப்பதில்லை. ஆனால் தேவையான விஷயங்களில் பெரிதாக யோசிக்காமல் முதலீடு செய்யக்கூடிய புத்திசாலித்தனம் உண்டு. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தை தாண்டிய பிறகு பணமோ செல்வமோ ஒரு பெரும் நதி போல் அவர்களிடம் சேரத் தொடங்கும். குறிப்பாக இவர்களின் மாறுபட்ட சிந்தனை, புதிய முயற்சி, கண்டுபிடிப்பு திறன் இவை அவர்களை பொருளாதார ரீதியில் உயர்த்தும் முக்கிய காரணங்கள். மேலும் கும்பராசிக்காரர்களின் ஆன்மீகம் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் உள்ளத்தில் அவர்கள் ஒரு ஆழ்ந்த பரவசம் கொண்டவர்கள். அவர்கள் விதிகளை பின்பற்றும் ஆன்மீக வழிகாட்டியில் நம்பிக்கை கொள்வதில்லை. உண்மையை காணும் தத்துவம், பிரபஞ்சத்துடன் இணையும் உணர்வு, மனிதர்களின் வாழ்வின் அர்த்தத்தை தேடும் ஆர்வம் இவையே இவர்களின் ஆன்மீக பாதை. அவர்கள் அமைதியாக தனியாக இருக்கும் நேரங்களில் அண்டத்தின் சக்திகளோடு பேசுவது போல உள்ளத்தில் ஒரு உயர்ந்த அதிர்வை உணர்வார்கள். இதுவே அவர்களின் மன அமைதிக்கும் முடிவெடுக்கும் திறனுக்கும் ஒரு ரகசிய சக்தியாகவே செயல்படும்.
கும்பராசிக்காரர்களின் உள்ளத்தில் பல அடுக்குகள் உள்ளன. வெளியில் சமநிலை, புத்திசாலித்தனம், அமைதி என்று தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் ஆழமான பயங்கள், ஆசைகள், கனவுகள் நிறைந்தவர்கள். யாரும் பார்க்காத நேரங்களில் அவர்கள் தங்களுடன் பேசுகிறார்கள். தங்களுக்கு மட்டுமே தெரியும் எதிர்காலத்தை வடிவமைக்கிறார்கள். அவர்களின் உள்ளத்தில் பயம் இருந்தாலும் உலகம் ஒருபோதும் அதை காணாது. அவர்களின் மனதில் ஒரு உலகம் உண்டு. அதை அவர்கள் மிக நம்பிக்கை உள்ள சிலருடனே பகிர்வார்கள். அந்த உள் உலகத்தை நுழைய அனுமதிக்கப்படும் மனிதர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமானாகி விடுவார். கும்பராசிக்காரர்கள் உலகத்திற்காக பிறந்தவர்கள் என்று கூட கூறலாம். அவர்கள் சமூக நலனை குறித்து ஆழமாக படிப்பார்கள். மனிதர்களுக்கு உதவ வேண்டும் என்ற உணர்வு அவர்களுக்குள் அடங்கி உள்ளது. யாருக்கெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அவர்கள் அமைதியாக செய்து விடுவார்கள். பலருக்கு தெரியாமல் தாராளமாக உதவி செய்வது இவர்களின் முக்கியமான பண்புகளில் ஒன்று. அவர்கள் சமூகத்தில் மாற்றம் தேவைப்படுகிறதை உணர்ந்தால் அதை செய்ய முடியாத சூழலிலும் இருந்தாலும் குறைந்தபட்சம் அதை பற்றி பேசத் தொடங்குவார்கள். அவர்களின் ஒரு வார்த்தை கூட பலரின் மனதை தொடும் வலிமை கொண்டது. அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களின் எதிர்காலம் மிகப்பெரிய மாற்றங்களாலும் உயர்வுகளாலும் நிறைந்திருக்கும். அவர்கள் செய்யும் முயற்சிகளில் ஒரு பெரிய புது வாய்ப்பு அடங்கியிருக்கும். காலம் செல்ல செல்ல அவர்கள் நடக்கத் தொடங்கிய பாதை உலகத்திற்கே உதவும் ஒரு பயணமாக மாறும். அவர்களின் அசாதாரணமான சிந்தனை, மனிதநேயம், புதுமை, அன்பு இவை அனைத்தும் இணைந்து அவர்களை எதிர்காலத்தின் பிரகாசமான நட்சத்திரமாக மாற்றும். குறிப்பாக கும்பம் ராசிக்காரர்களின் காதல் வெளியில் மெல்லிய காற்று போல இருந்தாலும் உள்ளுக்குள் சூறாவளியாக இருக்கும். அவர்கள் ஆரம்பத்தில் குளிர்ச்சியாகவும் தூரமாகவும் தெரிந்தாலும் உண்மையில் அவர்கள் காதலை மிக ஆழமாக உணரக்கூடியவர்கள். அவர்களின் மனம் திறக்க நேரம் பிடிக்கும். ஆனால் ஒருமுறை திறந்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கையை தாண்டியும் நீளும் பாசத்தை கொடுப்பார்கள். காதல் உறவில் அவர்கள் சுதந்திரத்தையும் நம்பிக்கைகளையும் மிக முக்கியமாக கருதுவார்கள். கட்டுப்பாடு, சந்தேகம், பொறாமை போன்ற விஷயங்கள் இவர்களை விலகச் செய்யும். அவர்கள் நேசிக்கும் மனிதரின் கனவுகளையும் மகிழ்ச்சிகளையும் தனித்துவத்தையும் மதிப்பார்கள். அவர்களுடன் இணையும் ஒருவர் தனக்கு தெரியாமல் மிக ஆழமான அன்பை பெற்றுக்கொண்டு வாழ்வார்கள். கும்பத்தின் காதல் மெதுவாக எரியும் அக்னி. ஆனால் அது எரியும் போது அதன் ஒளி வாழ்க்கையே மாற்றும். கும்ப ராசிக்காரர்களின் திருமணம் சாதாரண வாழ்க்கை அல்ல. அது இரண்டு உலகங்கள் கூடும் ஒரு புதிய வாழ்க்கை. அவர்கள் கரை கட்டுப்படுத்த மாட்டார்கள், அவர்களும் கட்டுப்படுத்த மடமாட்டார்கள். இருவரும் இணைந்து சிந்தனையை பகிர்ந்தால் இந்த ராசிக்காரர்கள் மிக அழகான குடும்பத்தை உருவாக்குவார்கள். அவர்களின் திறமைகளை உயர்த்துவார்கள். அவர்களின் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவரின் மனதில் தன்னம்பிக்கை விதைகளை விதைப்பார்கள். திருமண வாழ்வில் கும்பராசிக்காரர்கள் மன அமைதியும் புரிதலும் கொடுப்பார்கள். ஆனால் உண்மையில்லாத உறவை அவர்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். வாழ்வில் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் அவர்கள் மீது வைத்திருக்கும் பாசத்தையும் மதிப்பையும் கைவிட மாட்டார்கள். இவர்களுடைய திருமண வாழ்க்கை சிந்தனை, புரிதல், வளர்ச்சி, சமநிலை ஆகியவற்றின் மேல் கட்டப்பட்ட அழகான உறவு.
ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் வெளியே எவ்வளவு உற்சாகமாக இருந்தாலும் மன அழுத்தத்தை உள்ளுக்குள் வைத்துக் கொள்வது இவர்களின் மிகப்பெரிய சவாலாக இருக்கும். தங்களின் மௌன போராட்டங்களை யாரிடமும் சொல்லாததால் அவர்கள் மனதில் களைப்பும் சோர்வும் ஏற்படும். ஆனால் அவர்களின் உடல் சக்தி அதீதமாக இருக்கும். இவர்களுக்கு தூய காற்று, அமைதியான சூழல், இயற்கையோடு இணையும் தருணங்கள் மிகுந்த நலம் தரும். ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தில் ஓய்வெடுக்காமல் தொடர்ந்து சிந்தனையில் மூழ்கிவிடும் இயல்பு இவர்களின் ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். மன அமைதிகளை தரும் தியானம், தனியாக நேரம், படைப்பாற்றல் செயல்கள் இவை இவர்களுக்கு மருந்தாக செயல்படும். கும்பராசிக்காரர்கள் கண்களுக்கு தெரியாத ஒரு சிந்தனை விண்வெளியில் வாழ்பவர்கள். அவர்களின் மூளை ஓய்வில்லாமல் இயங்கும். புதிதாக உருவாக்க வேண்டிய எண்ணங்கள், சிக்கல்களை தீர்க்க வேண்டிய யோசனைகள், உலகத்தை மாற்ற வேண்டிய நோக்கங்கள் இவையெல்லாம் அவர்களிடம் பிறப்பிலிருந்தே இருக்கும் குணங்கள். அவர்கள் சிந்திக்கத் தொடங்கினால் அதை யாராலும் நிறுத்த முடியாது. அவர்களின் படைப்பாற்றல் தனித்துவமானது. அவர்கள் உலகம் பார்க்காத விஷயங்களை கூட முன்கூட்டியே உணர்ந்து விடுவார்கள். அவர்களின் கற்பனை வானத்தை தாண்டி செல்லும். இந்த ராசிக்காரர்கள் உலகிற்கு புதியதொரு திசையை காட்டும் முன்னோடிகள். கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு பிரச்சனைகளையும் சத்தமாக சொல்லி சண்டையிடுபவர்கள் அல்ல. அவர்களின் போர் அமைதியானது, ஆனால் மிகவும் வலுவானது. வாக்குவாதம் செய்யாமல், ஒருவரின் தவறை காட்டி கொடுக்காமல் அவர்கள் அமைதியாக தங்களின் உயரத்தையே உயர்த்தி கொண்டிருப்பார்கள். இது அவர்களுடைய மிகப்பெரிய பலமும் எதிரிகளுக்கான மிகப்பெரிய பதிலும். அவர்களை தடுக்க முயலும் மனிதர்கள் ஒரு கட்டத்தில் தாமாகவே நீங்கிச் சென்று விடுவார்கள். கும்பத்தை வெல்ல முடியாத ராசி என்பதற்கு காரணம் அவர்கள் உடல் வலிமையால் அல்ல, அவர்களின் அறிவின் கூர்மையால், மன அமைதியால் மற்றும் சாமர்த்தியத்தால் செயல்படுவதுதான். கும்ப ராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே சாதாரண கனவுகளை கூடியதாலும் அவர்களின் உள்ளத்தில் உலகை பெரிய அளவில் மாற்ற வேண்டிய விருப்பம் இருக்கும். அவர்கள் ஒருவரின் வாழ்க்கையை உயர்த்துவது மட்டுமல்ல, சமூகத்தையே மாற்றும் ஒரு அலை உருவாக்க வேண்டும் என்ற உணர்வு அவர்களின் உள்ளத்தில் இருக்கிறது. வாழ்க்கையில் உயர்ந்த இடம் அடைய வேண்டும் என்ற மன உறுதி இவர்களிடம் பிறப்பிலிருந்து உள்ளது. ஆனால் அந்த உயர்வு அவர்களுக்காக மட்டுமல்ல, அவர்களின் உயர்வு மூலம் மற்றவர்களும் உயர வேண்டும் என்பதே இவர்களின் உள் ஆசை. அடுத்ததாக கும்ப ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் மற்ற ராசிகளைப் போல திடீரென வெடிக்காது. இவர்களின் வாழ்வில் செல்வம் மெதுவாக சேர ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு அதன் ஓட்டத்தை யாராலும் நிறுத்த முடியாது. அவர்கள் சிந்தனையில் ஆழம் கொண்டவர்கள். அதனால் முதலீடு செய்யும் இடம், செலவு செய்ய வேண்டிய நேரம், சேமிக்க வேண்டிய வழி இவை அனைத்தும் அவர்கள் மிக நுணுக்கமாக புரிந்து கொள்வார்கள். இவர்களுக்கு வரும் செல்வம் நிலையானது. ஒருமுறை அவர்கள் உயர்ந்துவிட்டால் மீண்டும் கீழே விழுவதற்கான வாய்ப்பு மிக குறைவு. கும்பராசிக்காரர்களின் செல்வ யோகம் பெரும்பாலும் அவர்கள் முப்பது வயதிற்கு பிறகு அதிகமாக செயல்படத் தொடங்கும். புதுமையான யோசனைகள், தொழிலில் புதுப்பாதை, எதிர்பாராத வாய்ப்புகள் இவை அனைத்தும் இணைந்து இவர்களின் வாழ்க்கையில் பண பெரு நதி போல் ஓட ஆரம்பிக்கும்.
கும்பராசிக்காரர்களுக்கு சில குறிப்பிட்ட காலங்களில் அதிர்ஷ்டம் மிக வலுவாக செயல்படும். இந்த ராசிக்காரர்கள் ஒருவரின் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றமும் நிகழும் நேரம் பொதுவாக மிகவும் அமைதியாகவும் எதிர்பாராத விதமாகவும் வருவும். அவர்கள் செய்யும் ஒரு சிறிய முயற்சியே பெரிய கதவை திறக்கும். அண்ட சக்திகள் இவர்களுக்கு ஒளி தரும் நேரத்தில் அவர்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கத் தொடங்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் அகன்று வாழ்க்கை தானாக சரியான பாதையில் சென்றுவிடும். அந்த நேரத்தில் கும்பராசிக்காரர்கள் எடுக்கும் முடிவுகள் வாழ்நாள் முழுவதும் செல்வத்தை, நல்ல பெயரை, உயர்வை கொண்டு வரும். கும்பராசிக்காரர்கள் தங்களின் மனதையும் கனவுகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய மனிதரை விரும்புவார்கள். கும்பத்துடன் மிகச்சிறந்த பொருத்தமுடைய ராசிகள் மன ஆழம் கொண்டவர்களும் சுதந்திரத்தை மதிப்பவர்களும் இவர்களின் புதுமையை கௌரவிப்பவர்களும் ஆக வேண்டும். இவர்களுடன் இணையும் ஒருவர் அவர்களை மாற்ற முயலாமல் அவர்களின் தனித்தன்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் என்றால் அந்த உறவு வாழ்நாள் முழுவதும் நீளும். கும்பராசிக்காரர்கள் நட்பு, காதல், திருமணம் எதில் இருந்தாலும் மனப்பூர்வமான இணைப்பையே முதலில் விரும்புவார்கள். அவர்களுடன் பொருந்தும் ராசிகள் அவர்களின் வாழ்க்கையை அமைதியாலும் அழகாலும் நிரப்பி விடுவார்கள். மேலும் கும்பராசிக்காரர்களின் மிகச்சிறந்த பலம் அவர்களின் உள் அமைதி. அவர்கள் வெளியில் எவ்வளவு குழப்பத்திலும் இருந்தாலும் உள்ளத்தில் அவர்கள் ஒரு விதமான சமநிலை, கட்டுப்பாடு, ஆழம் ஆகியவற்றை கொண்டிருப்பார்கள். இந்த அமைதியே அவர்களை பெரிய முடிவுகளை எடுக்கும், வாழ்க்கையின் பெரிய சோதனைகளை அமைதியாக எதிர்கொள்ளவும் உதவுகிறது. மேலும் அவர்களிடம் ஒரு அற்புதமான முன்னறிவு உள்ளது. எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும், யாரை நம்ப வேண்டும், எந்த பாதையில் செல்ல வேண்டும், இவை அனைத்தையும் அவர்கள் உடனடியான உணர்வால் அறிந்து கொள்கிறார்கள். இந்த உள் வலிமை அவர்களை எப்போதும் உயர்த்தும் மறைந்திருக்கும் சக்தியாக செயல்படும். கும்பம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில குறிப்பிட்ட தருணங்கள் அவர்களின் முழு பயணத்தையே மாற்றிவிடும். இந்த திருப்பங்கள் எதிர்பாராத போது வரும். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் ஒருபோதும் பழைய மனிதர்கள் போல இருக்க மாட்டார்கள். ஒரு நாள் ஒருவர் திடீரென அவர்களை நம்பி ஒரு வாய்ப்பை கொடுத்து விடுவார். ஒரு நாள் அவர்கள் சிந்தித்த ஒரு யோசனை உலகத்தையே ஆச்சரியப்படுத்தும். ஒரு நாள் அவர்கள் எண்ணாத உயரத்தை எளிதாக அடைந்து விடுவார்கள். இந்த மாற்ற தருணம் இந்த ராசிக்காரர்களை புதிய மனிதராக உருவாக்கி அவர்களின் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்ப ராசிக்காரர்கள் நிறங்களின் அதிர்வுகளை மிகவும் ஆழமாக உணரக்கூடியவர்கள். அவர்களின் மனம் நிம்மதியடையவும் சக்தியடையவும் சிந்தனை தெளிவாகவும் சில நிறங்கள் அண்டத்திற்கே உரிய ஒளியாய் இவர்களுக்கு உதவுகின்றன. மென்மையான நீல நிறம் இவர்களின் மன அமைதியை அதிகரித்து உள்ளார்ந்த பதட்டங்களை அகற்றும். மயக்கம் தரும் ஊதா நிறம் இவர்களின் படைப்பாற்றலை தூண்டும். கற்பனைக்கு தேவையான விசால மனப்பாங்கை தரும். வெள்ளை நிறம் இவர்களுக்கு சுத்தமான எண்ணங்களையும் புதிய துவக்கத்தையும் அளிக்கும். சாம்பல் நிறம் இவர்களின் சமநிலையில் வைக்கிறது. மனதின் ஆழத்தில் கடும் சுழலும் எண்ணங்களை அமைதிப்படுத்துகிறது. இந்த நிறங்களை அணிந்தாலோ அருகில் வைத்தாலோ வீட்டில் பயன்படுத்தினாலோ இவர்களின் வாழ்வில் மென்மையாக அதிர்ஷ்டம் சேரத் தொடங்கும். கும்பராசிக்காரர்களின் வாழ்வில் சில எண்ணங்கள் சில எண்கள் கொண்டிருக்கும் அதிர்வுகள் அவர்களுக்கு பெரிய முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். நான்கு என்ற எண் அவர்களின் வாழ்க்கையில் உறுதிகளையும் நிலைத்தன்மையும் கொண்டு வரும். இது இவர்களின் கனவுகளுக்கு வேறாக இருக்கும் சக்தி. ஏழு என்ற எண் இவர்களின் ஆன்மீக உணர்வை பெருக்கிக் கொண்டு எடுக்கக்கூடிய முடிவுகளின் நேர்மை பாதையை காட்டும். பதினொன்று என்ற எண் இவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தரும்.
அவர்களின் வாழ்க்கையில் இந்த நொடி விதியை மாற்றும் குறியீடாக இருக்கும். மேலும் இருபத்தி இரண்டு என்ற எண் வாழ்க்கையின் கட்டுப்பாடுகளை உடைத்து அவர்களை கனவில் கூட நினைக்காத உயரத்தை நோக்கி எடுத்துச் செல்லும். இந்த எண்கள் இவர்களுடைய வாழ்வில் ஒருமுறை நுழைந்தால் அது வழிகாட்டும் நட்சத்திரம் போல் இவர்கள் முன்னேறும் பயணத்தை வெளிச்சமாக்கும். கும்பராசிக்காரர்கள் சிறு வயதிலிருந்தே அசாதாரணமான திறன்களை வெளிப்படுத்துவார்கள். மற்ற குழந்தைகள் எளிதில் நம்பிக்கொண்ட அனைத்தையும் இவர்கள் கேள்விப்படுத்துவார்கள். உலகை பற்றி விசித்திரமான கேள்விகளை கேட்பார்கள். தனியாக விளையாடுவதையும் தங்களின் கற்பனை உலகத்தில் மூழ்கி விளையாடுவதையும் விரும்புவார்கள். சிறு வயதிலிருந்தே இவர்கள் மனதில் பெரிய கனவுகளும் அசாதாரணமான சிந்தனைகளும் இருக்கும். தங்களின் எண்ணங்களை சொல்ல தயங்கினாலும் மனதில் ஓடும் யோசனைகள் வியக்கத்தக்கதாய் இருக்கும். இவர்களை எந்த கட்டுப்பாட்டிலும் வைக்க முடியாது. அவர்கள் தங்கள் விதத்தில் மலர வேண்டும். இப்படிப்பட்ட குழந்தைகள் வளர்ந்த பிறகு உலகத்திற்கு மாற்றத்தை கொண்டு வரும் மாபெரும் புத்திசாலிகளாக மாறுவார்கள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் மிகுந்த அறிவாளிகளாக இருந்தாலும் சில விஷயங்கள் இவர்களின் பாதையை தடுத்து நிறுத்தக்கூடும். அதிகம் யோசிப்பது இவர்களின் மிகப்பெரிய பலவீனம். ஒரு விஷயத்தை மனதில் அடைத்து வைத்து கொண்டால் அது அவர்களை உள்ளிருந்து சோர்வடையச் செய்யும். மேலும் உண்மையில்லாத மனிதர்கள் இவர்களின் நம்பிக்கையை துஷ்பிரயோகம் செய்யக்கூடும் என்பதால் நம்பிக்கை கொடுக்கும் முன் கவனமாக இருக்க வேண்டும். தங்களின் உணர்வுகளை அடக்கிக் கொள்வது உடலுக்கும் மனதுக்கும் சோர்வை ஏற்படுத்தும். மற்றவர்கள் கூறும் விமர்சனத்தால் பாதிக்கப்பட்டால் இவர்களின் திறமை வளராமல் நின்றுவிடும். கும்பம் ராசிக்காரர்கள் எதை தவிர்க்க வேண்டும் என தெரிந்தாலோ அவர்கள் முன்னேற்றத்தின் வேகம் மலை உச்சியை தாண்டி பறந்து சென்றுவிடும். கும்பராசிக்காரர்கள் வெற்றியை அடைவது தாமதமாக இருந்தாலும் அது உறுதியானது. ஆனால் அவர்களின் முன்னேற்றத்தை இன்னும் வேகமாக்க சில ரகசிய சக்திகள் உள்ளன. முதலில் அவர்கள் தங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்த பயப்படாதிருக்க வேண்டும். உள்ள நிலை தீபத்தை அவர்கள் வெளியில் காட்ட வேண்டும். இரண்டாவது, மன அமைதியை தரும் சூழ்நிலையில் தங்களுக்கென தனி நேரத்தை அவசியம் கொடுக்க வேண்டும். மூன்றாவது, தங்களை புரிந்து கொள்ளும் மனிதர்களுடன் மட்டும் உறவு வலுப்படுத்த வேண்டும். நான்காவது, திடீர் முடிவுகளை தவிர்த்து தங்கள் உணர்வின் குரலை பின்பற்ற வேண்டும். இந்த நான்கு வழிகளையும் கும்பராசிக்காரர்கள் பின்பற்றினால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி மிக வேகமாகவும் மிக வலிமையாகவும் வந்து சேரும். அந்த வகையில் கும்பராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்களுடைய உள்ளுணர்வை மட்டும் நம்பி செயல்படுகின்ற தனித்துவமான மனதுடையவர்கள். சுற்றியுள்ள மக்கள் என்ன நினைப்பார்கள், சமூகம் என்ன சொல்லும் என்ற எண்ணம் இவர்களிடம் கிடையாது. தங்கள் மனதின் ஒளியை மட்டும் பின் தொடர்கிறார்கள். இவர்களின் உள்ளத்தில் எப்போதும் ஒரு அறியாத காற்று வீசிக்கொண்டே இருக்கும். ஒருவர் கவனிக்காத ஒரு சின்ன விஷயத்தில் கூட இவர்களுக்கு பெரும் அர்த்தம் தோன்றும். மேலும் இவர்களின் சிந்தனையில் ஒரு ஆழமான அமைதி இருக்கும். வெளியில் புயல் வீசினாலும் உள்ளத்தில் ஒரு நீரோடை ஓடும். சாந்தமும் சமநிலையும் காணப்படும். இதனால் இவர்களை பாதையில் இருந்து தள்ளுவது எவராலும் முடியாது. குளிர்ந்த காற்றைப் போல் இவர்களின் சிந்தனை விரிந்தும் தூய்மையாகவும் இருக்கும். கும்பராசிக்காரர்கள் யாரிடமும் பாசம் காட்ட மாட்டார்கள் என்பதல்ல, ஆனால் காட்டும் போது அவர்கள் பாசம் அத்தனை நேர்மையானது. எந்த நிழலும் தொடாத அளவுக்கு நலனும் தூய்மையும் கலந்தது. உறவுகளை இவர்களால் எளிதில் தொடங்க முடியாது. ஆனால் தொடங்கினால் அவர்கள் மனதின் கதவுகளை முழுமையாக திறந்து வைத்து வருபவரை தனக்கே உரிய மனிதராக மதித்து வாழ வைப்பார்கள்.
இவர்களிடம் ஒரு விதமான ஆன்மீக வெளிச்சம் இருக்கும். அது அவர்களை பார்க்கும் மனிதர்களுக்கும் நம்பிக்கையை ஊட்டும். யாராவது துன்பத்தில் சிக்கி நின்றாலும் கும்பராசிக்காரர் அவர்களிடம் அருகில் நின்று அனுபவமில்லாத அறிவுரையைப் போல தோன்றினாலும் ஆழமான வழிகாட்டுதலையும் தொலைநோக்கு சிந்தனைகளையும் வழங்குவார்கள். இவர்கள் உருவாக்கும் இலக்குகள் சாதாரண மனிதர்களின் கனவுகளையும் தாண்டி இருக்கும். பலரால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு வித்தியாசமான உயர நோக்கம் இவர்களிடம் இருக்கும். என்னை நான் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற தேடல் இவர்களின் உள்ளத்தில் எப்போதும் இருக்கும். மற்றவர்கள் இலக்கை அடைய ஓடுவார்கள். கும்பராசிக்காரர்கள் இலக்கு அவர்களிடம் வரும்படி தாக்கம் உள்ளத்தை உருவாக்குவார்கள். தங்களுக்குள் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும் திறனும் தன்னிறைவும் இருக்கும். அவர்களின் மனம் கடலின் ஆழத்தைப் போல எவ்வளவு பார்த்தாலும் எஞ்சி இருக்கும் ஒரு புதிரான பகுதி எப்போதும் மறைந்தே மூழ்கி கொண்டிருக்கும். இவர்களின் வாழ்க்கையில் பெரும்பாலும் திடீர் மாற்றங்கள் நிகழும். சூரியன் மேகத்தை உடைத்து பிரகாசிப்பது போல் அவர்கள் வாழ்க்கையும் ஒரே நேரத்தில் தலைகீழாக மாறி புதிய அத்தியாயத்திற்கு நுழையும். இப்படி பல திருப்பங்களை கடந்த பின்பே அவர்கள் முழுமையான மனிதர்களாக உருவாகிறார்கள். நெருக்கடிகள் இவர்களை உடைக்காது, மாறாக இன்னும் உயர்த்தி கொண்டே போகும். மேலும் படிக்கட்டுகளை அமைத்துக் கொடுக்கும். அந்த நெருக்கடியிலிருந்து அவர்களே ஒருவரைப் போல பீனிக்ஸ் பறவை எழுவது போல எழுந்து நிற்பார்கள். அது மட்டுமில்லாமல் கும்ப ராசிக்காரர்களின் மனம் ஒரு அளவிட முடியாத வானம் போல விரிந்திருக்கிறது. இவர்களின் சிந்தனைகள் எல்லையற்றவை. ஒரு பக்கம் மனிதர்களின் உணர்ச்சிகளையும் அவசர தேவைகளையும் புரிந்து கொள்ளும் ஆழமான கருணை, இன்னொரு பக்கம் எதிர்காலத்தை துல்லியமாக கணித்துவிடும் வித்தியாசமான பார்வை. இதனால் இவர்களுடன் பேசும் போது மனம் ஒரு புதிய உலகத்திற்குள் செல்கிறது. கும்ப ராசிக்காரர்களின் குரலில் எப்போதும் ஒரு திடமான அமைதி இருக்கும். அவர்கள் பேச்சில் வரும் வார்த்தைகள் சாதாரணவையாக இருந்தாலும் அதை கேட்கும் மனிதனின் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அவர்களுக்கு பிறந்ததே மக்களை மாற்றவும், சிந்தனையை உயர்த்தவும், உலகம் பார்க்காத புதிய பாதையை காட்டவும். மேலும் இவர்கள் வாழ்வில் சாதாரணத்தை ஏற்க மாட்டார்கள். மற்றவர்கள் வளமையான பாதையில் சென்றாலும் கும்ப ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு தனியான பாதையை தோண்டிக் கொள்வார்கள். யாரும் பார்க்காத பாதையில் அவர்கள் தங்கள் காலடிகளை பதிப்பார்கள். அந்த பாதை முதலில் தனிமையாக இருக்கும். ஆனால் சற்று நேரத்தில் அதே பாதையில் பயணம் செய்யும் பலருக்கு இவர்களே தலைவராக மாறிவிடுவார்கள். இவர்களிடம் உள்ள புதுமை உணர்வு, செயலில் வரும் வித்தியாசமான தன்மை, நுண்ணுணர்வின் வெளிச்சம் இவை அவர்களை கூட்டத்திலிருந்து பிரித்து காட்டும். கும்பராசிக்காரர் எங்கிருந்தாலும் அவ்விடம் ஒரு புதிய உயிர் பிறந்தது போல மாற்றம் ஆரம்பமாகும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.